நம்ம இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா 28 தேதி ஆயிடுச்சு. டிஆர்பியோட வெப்சைட்டை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா TRB website எப்பயும் இல்லாத மாதிரி ஒரு புதுசாக இருக்குது. TRB website பார்த்திங்கன்னா எப்பவும் இல்லாத மாதிரி ஒரு புதிய இணையதளம் மாதிரி காட்சி தெரியுது நமக்கு. சரிங்களா? அதாவது இன்றைக்கி வந்து சிலபஸ் பேப்பர் 1க்கு டீச்சர்ஸ் எலிஜிபிள் டெஸ்ட் பாஸ் பண்ணவங்களுக்கு நியமன தேர்வுக்கு உண்டான சிலபஸ் விட்டிருப்பாங்க அப்படின்னு நினச்சி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட் மாதிரி நியூ வெப்சைட்டு ஓப்பன் பண்ண போகிறதா தெரியுது. இணையதளமே கொஞ்சம் பயங்கர ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்கள், feature update checks new TRB website. பாருங்கள், TNPSC மாதிரி கொண்டு வர்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இணையதளம் இந்த மாதிரி கண்டிப்பாக போட்டித் தேர்வு வைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு வந்து தெரியுது. பாருங்கள், டிஆர்பியோட நியூ வெப்சைட்டு இது மாதிரி தான் இருக்க போகுது, TNPSC மாதிரி. சரிங்களா? அதே போல் இருக்குது. கண்டிப்பாக ஓரிரு நாளில், ஒரு சில தினங்களில் முக்கிய முக்கியமான மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளிவர வாய்ப்பு இருக்குது. இந்த PT assistant, SGT, second grade டீச்சர்ஸ்க்கு உண்டான பாடத்திட்டம் அல்லது எப்படி நியமிக்க போகிறாங்க, ஆசிரியர் நியமனம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிலபஸ் என்ன அப்படிங்கிற முழு விவரம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது TRB website. நன்றி நண்பர்களே, விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தெரிய வருது இந்த வெப்சைட்டை பார்க்கும்போது. நன்றி.